வணக்கம். இந்தியா வந்து அமெரிக்காவுக்குள்ள அரிசியை கொட்டி குவிக்குது. அதாவது அந்த வார்த்தையை தான் அவர் பயன்படுத்துறார்.
டம்பிங். கரெக்ட், டம்பிங் பண்ணுது. அதனால அவங்க அரிசி எங்க விற்கவே கூடாதுன்னு ஒரு பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்காரு.
இது ஒரு பெரிய வர்த்தக போரோட ஆரம்பமா இருக்கலாம்.
அதுதான் கேள்வியே. இந்த திடீர் குற்றச்சாட்டுக்கு பின்னாடி உண்மையிலே என்ன இருக்கு? வெறும் அரசியலா, இல்ல வேற ஏதாவது தனிப்பட்ட கோபமா? முதல்ல Trump ஏன் திடீர்னு இந்திய அரிசியை குறி வைக்கிறார்? இதுக்கு நேரடியான பதில் வேணும்னா நாம அமெரிக்க அரசியலை கொஞ்சம் பார்க்கணும். அந்த குறிப்புகள் படி ட்ரம்போட அப்ரூவல் ரேட்டிங்ஸ், அதாவது மக்கள் மத்தியில அவருக்கான ஆதரவு ரொம்பவே குறைஞ்சிருக்கு. இது அவருக்கு ஒரு பெரிய அழுத்தம். அதனால தன்னோட முக்கியமான வாக்கு வங்கியான விவசாயிகள், குறிப்பா கிராமப்புற மக்களை திரும்பவும் தம் பக்கம் இழுக்க முயற்சி பண்றாரு. இதுதான் முதல புள்ளி.
சமீபத்துல கூட அமெரிக்கா விவசாயிகளுக்கு $16 பில்லியன் உதவி திட்டம் ஒண்ணு அறிவிச்சிருந்தாரு. அப்போ அதோட தொடர்ச்சியா தான் இதையும் பார்க்கணுமா? உங்களுக்கு பணமும் தரேன், உங்களுக்கு போட்டியா வர்ற இந்திய அரிசியும் தடுக்கிறேன்னு ஒரு மாதிரி ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா அடிக்க பாக்குறாரா?
ரொம்ப நேரடியான அரசியல் அது. இந்திய அரிசிக்கு வரி போட்டா அமெரிக்காவுல அதோட விலை ஏறும். அப்போ சுவாபாவிகமா அமெரிக்கா விவசாயிகளோட அரிசிக்கு மவுசு கூடும். இது பொருளாதாரம் என்பதை விட வாக்குகளை குறிவைக்கிற ஒரு தந்திரம்.
இதுல எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமா படுது. அந்த வீடியோல ஒருத்தர் கேக்குறாங்க, தாய்லாந்து மாதிரி வேற ஸ்தானம் கூட தான் அரிசி அனுப்புது, ஆனா நீங்க ஏன் இந்தியாவை மட்டுமே சொல்றீங்கன்னு.
அதுக்கு Trump கிட்ட நேரடியான பதில் இல்ல.
ஆனா மொத்த உரையாடலுமே இந்தியாவை மையப்படுத்தி தான் இருக்கு. ஏன் இந்த ஒருதலை பட்சமான தாக்குதல்?
உலகத்திலேயே அமெரிக்கா அதிகமான வரிகளை விதிச்சிருக்கிற ஒரு நாடு இந்தியா தான். உதாரணத்துக்கு பிரேசில் மேல 50% வரி இருந்துச்சு. ஆனா இப்ப அதை குறைச்சிட்டாங்க. ஆனா இந்தியா மேல இருக்கிற வரிகள் மட்டும் அப்படியே இருக்கு. அதனால Trump ஏற்கனவே இந்தியா மேல இருக்கிற ஒரு அழுத்தத்தை இன்னும் அதிகமாக்குறாரே தவிர புதுசா எதையும் ஆரம்பிக்கல.
இந்த அழுத்தம் ஏன் வருதுன்னு யோசிச்சா உடனே எல்லாருக்கும் வர்ற பதில் இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறது தான். அதனாலதான் Trump கோவமா இருக்காருன்னு ஒரு பொதுவான கருத்து இருக்கு.
உண்மைதான்.
ஆனா முன்னாள் ரிசர்வ் வங்கி ஆளுநர் ரகுராம் ராஜனோட ஒரு பேட்டியை மேற்கோள் காட்டி இதுக்கு முற்றிலும் வேற ஒரு காரணத்தை சொல்லுது.
ரகுராம் ராஜனோட அனாலிசிஸ் படி இதுக்கும் ரஷ்ய எண்ணெய்க்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஏன்னா ஹங்கேரி மாதிரி பல நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து எரிபொருள் வாங்குது. அவங்களுக்கெல்லாம் Trump விதிவிலக்கு கொடுத்திருக்காரு. ஏன் இந்த குறிப்புகள் படி அமெரிக்காவே ரஷ்யா கிட்ட இருந்து எரிபொருள் வாங்குது. அப்போ ரஷ்ய எண்ணெய் தான் காரணம்னா இந்த விதிமுறைகள் எல்லாருக்கும் பொதுவா தானே இருக்கணும். ஏன் இந்தியாவுக்கு மட்டும் இந்த பாரபட்சம்? இங்கதான் உண்மையான காரணம் ஒளிஞ்சிருக்கு.
அப்போ உண்மையான காரணம் என்ன? கொள்கைகளை தாண்டி, பொருளாதாரத்தை தாண்டி வேற என்னதான் இருக்க முடியும்?
ரகுராம் ராஜன் சொல்றதை வச்சு பார்த்தா இது முழுக்க முழுக்க தனிப்பட்ட ஈகோ சம்பந்தப்பட்ட விஷயம்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல ஒரு பெரிய பதற்றம் ஏற்பட்டப்போ நான் தான் அந்த போரை நிறுத்தினேன்னு Trump ஒரு பெருமையான அறிக்கை விட்டாரு. அப்போ பாகிஸ்தான் உடனே ஆமா சார், எல்லாம் உங்களால தான், நீங்க இல்லைன்னா என்ன ஆகியிருக்குமோன்னு அவரை புகழ்ந்து தள்ளிட்டாங்க.
சரி.
ஆனா இந்தியாவோ ட்ரம்ப்புக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்கல. இல்ல, இது எங்க ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான விஷயம், நாங்களே பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னு ரொம்ப சுயமரியாதையோட பதில் சொன்னாங்க.
அதாவது ட்ரம்போட தலையீட்ட அவங்க பெருசா மதிக்கல.
பாகிஸ்தான் மேல 19% வரி விதிக்கப்பட்டது. ஆனா இந்தியா மேல 50% வரி விதிக்கப்பட்டது.
ஒரு சின்ன பாராட்டுக்காக எவ்வளவு பெரிய வித்தியாசம்.
இது கொள்கை சார்ந்த முடிவு மாதிரி தெரியல, ஒரு தனிப்பட்ட பழிவாங்கல் மாதிரி தெரியுது. இப்போ நிஜமான கேள்விக்கு வருவோம். ஒருவேளை Trump சொன்ன மாதிரி இந்த வரிகளை விதிச்சிட்டா இந்தியாவோட அரிசி ஏற்றுமதிக்கு என்ன ஆகும்?
உடனடியா பார்த்தா இது ஒரு பெரிய அச்சுறுத்தல் மாதிரி தெரியலாம்.
ஆமா.
ஆனா உலக அளவுல இந்தியாவோட நிலையை யோசிச்சு பார்த்தா கதை வேற. இந்தியா உலகத்தோட மிகப்பெரிய அரிசி ஏற்றுமதியாளர். நாம ஏதோ 1-2 நாடுகளுக்கு அரிசி அனுப்பல, 172 நாடுகளுக்கு நம்ம அரிசி போகுது.
172?
ஆமா, இதுல 40க்கும் மேற்பட்ட நாடுகளோட 50%க்கும் அதிகமான அரிசி தேவைய இந்தியா தான் பூர்த்தி செய்யுது. இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்.
அப்போ நம்மளோட முக்கிய சந்தையே அமெரிக்கா கிடையாது. இந்த வீடியோல சொல்ற மாதிரி சவுதி அரேபியா, ஈரான், ஈராக் மாதிரி மத்திய கிழக்கு நாடுகள் தானே நம்மளோட பெரிய கஸ்டமர்ஸ்.
மிகச்சரியா சொன்னீங்க.
குறிப்பா ஈரானோட 80-90% அரிசி இந்தியால இருந்து தான் போகுதுன்னு அந்த குறிப்பு சொல்லுது. அப்போ நாம ஏற்றுமதியை நிறுத்தினா அந்த நாடுகள்ல உணவு பஞ்சம் வர்ற அளவுக்கு நம்மளோட பங்கு ரொம்ப முக்கியமானது.
ஆமா, இப்போ இது அமெரிக்கா சந்தையோட ஒப்பிட்டு பாருங்க. அமெரிக்கா நம்ம அரிசிக்கு ஒரு முக்கியமான சந்தை தான், இல்லன்னு சொல்லல. குறிப்பா பாசுமதி அரிசிக்கு அங்க நல்ல வரவேற்பு இருக்கு. ஒரு கதவு மூடினா நமக்கு 100 கதவு திறந்திருக்கும். இந்தியாவால இத சமாளிக்க முடியும். இங்க ஒரு பெரிய ஆனா இருக்கு. இந்த அரிசி பிரச்சனை வெறும் அரிசியோட முடியல.
அமெரிக்கா இந்தியா உறவோட எதிர்காலத்தை பத்தின கேள்வியா?
கரெக்ட், அதுதான் விஷயம்.
ஒரு பக்கம் 2025 அவசானத்திற்குள்ள அமெரிக்கா இந்தியா வர்த்தக ஒப்பந்தத்தோட முதல் பாகம் கையெழுத்தாகும்னு வர்த்தக செயலாளர் சொல்றது அந்த மூலத்துல இருக்கு.
ஆமா.
இன்னொரு பக்கம் அரிசி, மருந்து பொருட்கள்னு இப்படி ஒவ்வொரு விஷயமா எடுத்து சண்டைக்கு வர்றாங்க. இது ரெண்டும் எப்படி ஒன்னா போகும்? இது ஒரு முரண்பாடா தெரியலையா?
இந்த அரிசி வரி விதிப்புங்கிறது ஒரு அறிகுறி தான். நோய் வேற எங்கேயோ இருக்கு.
என்ன நோய்?
அந்த நோய் என்னன்னா அமெரிக்க அரசியல் கொள்கைகள்ல இருக்கிற நிலையற்ற தன்மை. இன்னைக்கு ஒருத்தர் ஒரு கொள்கை சொல்றாரு, நாளைக்கு வர்ற இன்னொருத்தர் அதை அப்படியே தலைகீழா மாத்துறாரு. தனிப்பட்ட ஈகோவுக்காக வர்த்தக விதிகள் மாற்றப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்தியாவால எப்படி அமெரிக்காவை ஒரு நம்பகமான கூட்டாளியா பார்க்க முடியும்?
நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதாவது பிரச்சனை அரிசி இல்ல, நம்பிக்கை. ஒருவேளை இந்த வர்த்தக பேச்சுவார்த்தை 2025க்குள்ள தோல்வியில முடிஞ்சா அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்?